உடுமலை பிரம்மஞானகுழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஐயா குருநாதர் நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆத்ம வணக்கம். திரு என்றால் திருநாளே மங்களம், மகாலட்சுமி, சிவபெருமான், இப்படி மூணையுமே சொல்லலாம். திருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு அது மாதிரி பார்த்தோம்னா நமக்கு திருமூலர் திருமந்திரம். அந்த திருமூலர் திருமந்திரம் அப்படின்னாலே அது மிக சிறப்பு வாய்ந்த ஒரு சொல்லு, சிறப்பு வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மனித சமுதாயத்துக்கு திருமூலர், அதாவது சிவனே திருமூலர் வடிவத்தில் இந்த மனித சமுதாயத்துக்கு வாழ்வியல் முறையை எப்படி என்ன நோக்கத்துக்காக நீ இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த உலகத்துக்கு பிறவி எடுத்து வந்திருக்கிற, அந்த பிறவியினுடைய நோக்கம் என்ன, அந்த பிறவியினுடைய நோக்கத்தில் நம்ம எதெல்லாம் செய்யாமல் எதெல்லாம் செய்யக்கூடாததை செஞ்சு, செய்யாததை செய்ய வேண்டியதை செய்யாமல் செய்யக்கூடாததை செஞ்சு நம்ம இந்த வினைப்பயனில் சிக்கி, பிறவி கடலில் சிக்கி, பிறவி சுழலில் சிக்கி, பிறவி சக்கரத்தில் சிக்கி சிரமப்படுறான் அப்படிங்கிறத அந்த இறைவன் நமக்கு திருமூலர் வடிவத்தில் நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. அதை நம்ம முறையாக பயன்படுத்தாமல் விட்டுறோம். அப்போது அதை முறையாக பயன்படுத்துறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை அவ்வளோ சுலபமாக நம்ம விடலாமா? எவ்வளோ பெரிய விஷயம்! இதை எப்படி நம்ம இழக்கிறது? அப்போ அந்த திருமூலர் திருமந்திரத்தில் அவ்வளவு அது இந்த மனித வாழ்வினுடைய வாழ்வியல், கரும வினைகள் எல்லாத்தையும் பற்றி ஒன்றையும் பாக்கி விடலை. ஒரு குழந்தை பிறந்து எப்படி அது ஜனனம் எடுத்து என்னென்ன நேரத்தில் எப்படி பிறந்து என்னென்னலாம் ஆகுதுங்கிறத முத கொண்டு ஆணி வேறு அக்கு வேற பிரித்து மேய்ஞ்சிருக்கிறாங்க. அதில் அப்படி பிரித்து மேய்ஞ்சு அதை சொல்லியிருக்கிறாரு. பிரித்து மேய்ஞ்சிருக்கான்னு சொல்கிறத விட அது அப்படி சொல்ல முடியாது. அருளாசியாக கொடுத்துருக்கிறார். நீங்கள் புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சு இதை உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக்கிங்க. அடுத்த இது நீங்கள் யாரை சார்ந்து நீங்கள் பயணம் பண்ணணும், உங்களுக்கு முக்தி மோட்சம் எப்படி கிடைக்கும், அதை எதெல்லாம் செஞ்சால் உங்களுக்கு முக்தி மோட்சம் கிடைக்கும், எதெல்லாம் செஞ்சால் பாவக்குழியில் போய் சிக்குவோம் அப்படிங்கிறது அந்த திருமூலர் திருமந்திரத்தில் அவ்வளவு விளக்கமாக அதில் விஷயங்களை பதிவு பண்ணி இந்த மனித சமுதாயத்துக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக கொடுத்துருக்கிறார் திருமூலர்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 10 திருமுறைகள் சொல்லலாம். 10 திருமுறைகளில் 10 திருமுறை, மொத்தம் 11 திருமுறைக்கு கணக்கு வரும். 10 திருமுறைகள் சொல்லலாம். அதில் 10ஆம் திருமுறை தான் அந்த திருமூல திருமந்திரம். அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு 10 திருமுறைகளில் முதல்ல 3 வந்து திருஞான சம்பந்தர் அவர் பாடியிருக்கார். அடுத்த 3 அப்பர் சாமிகள் பாடியது. 7ஆம் திருமுறை சுந்தரமூர்த்தி சாமிகள் பாடியது. 8ஆம் திருமுறை திருவாசகம் திருக்கோவையார். 9ஆம் திருமுறை திருவிசைப்பா திருப்பல்லாண்டு. அந்த 9வது இதில் தான் வந்து ஒரு பாட்டு மட்டும் அதில் அம்பாளுக்காக அம்பாளை வந்து பாடியிருக்காங்க. அது அந்த ஒரு பாட்டு மட்டும்தான் வந்து அந்த 9வது திருமுறையில் வந்து அது வருது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 10 வந்து திருமூல திருமணி திருமந்திரம். அதுவுமே அந்த அம்பாளை பற்றி பாடியிருக்கிறதே வந்து வருது. மாணிக்க வாசகர் தான் பாடினது திருவெம்பாவை, அதையும் சொல்லிடுறேன். அப்போது அம்பாளை பற்றி ஒரே பாட்டு அவ்வளவுதான். மற்றதெல்லாமே சிவனை பற்றி தான். அந்த சிவனை பற்றி தான் மற்ற திருமுறைகள் எல்லாமே சிவனை பற்றி தான் இருக்குது. அதில் சிவனை வந்து நம்ம வந்து இன்னொன்று சொல்லலாம், இன்னொன்று சொல்லணும். அதுதான் பிரம்மம். பிரம்மம்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம கூட பேர் வச்சுருக்கிறோம் நம்ம பாடசாலைக்கு, பிரம்மஞான சிவராஜ யோக பாடசாலைன்னு வச்சுருக்கிறோம். அன்றைக்கி கூட என்கிட்ட வந்து கேட்டாங்க, சாமி பிரம்மம்னா என்ன அப்படின்னு. பிரம்மம் அப்படின்னாலே சிவன் தான். பிரம்மம்னாலே சிவன் தான். அப்போ அந்த சிவனுக்கு முகம் உண்டு, முகம் உண்டு, 5 முகம் உண்டு. அந்த 5 முகமும் கொண்டது தான் பிரம்மம். அந்த பிரம்மம் தான் சிவன். அப்போ அந்த 5 முகம் எதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜதம். இப்படி வந்து சிவபெருமானுக்கு வந்து 5 முகம். இந்த 5 முகம் கொண்டது தான் பிரம்மம். அந்த பிரம்மம் தான் சிவபெருமான். அப்போ இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த விஷயங்களெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அதை போய் நம்ம எடுத்து படித்து அதில் வந்து நன்மை அடையணும் நம்ம. அதெல்லாம் வந்து நம்ம வந்து எதேதோ போய் நம்ம எதெல்லாம் பார்க்கணுமோ அதெல்லாம் பார்க்காம இந்த செல்லை நோண்டிக்கிட்டு செல்லில் வர்ற விஷயங்களை, டிவியில் வர்ற விஷயங்களையெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து நல்ல செழுமையாக கொண்டுட்டு போகிறதுக்கு வழி இருந்து நம்ம வாழ்க்கையை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் வேதனையாக இருக்குது. அதனால் வந்து உங்கள் எல்லாரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி நல்ல விஷயங்களை, தெய்வீகத்தன்மையாக இருக்கக்கூடிய விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக்க வேணும்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஆத்ம வணக்கம்.